ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்டே போவீங்க, அவர் சொல்லுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த காலசர்ப்பம் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காலசர்ப்ப தோஷம் பற்றி எந்த புத்தகத்தில் இருக்குது, எந்த கிரந்தத்தில் இருக்குது, யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய தோஷங்களை பற்றி தப்பு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவர் ஜோதிடர் கிடையாது. உங்கள் ஜாதகம் அவர் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸை வச்சு உங்கள் லக்னத்தை அவர் சரி பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது. எதுக்குன்னா லக்னம் சேஞ்ச் ஆகிட்டுக்கிட்டே இருக்கும், ராசி சேஞ்ச் ஆகுது. ஒரே ராசிலேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்வின்ஸ் பாருங்கள். ஒரு ட்வின்ஸு இருந்தால் அவர் டைமில் ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்காது. அது எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து அவர் ரெமெடிஸ் சொல்லணும். லக்னம், பாத லக்னம், உபபாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், ஸ்பர்ஷ லக்னம் கூட இருக்கு. எல்லாமே பார்த்து திசை எல்லாருக்கும் விம்சோத்திர திசை டெ அது சரியாகாது. கண்டிஷனல் திசைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சர திசை இருக்குது, மாண்டுக்க திசை இருக்குது, யோகினி திசை இருக்குது. இதெல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்னம் பார்க்கணும், பிரஷ்ன சாஸ்திரம், அதுக்கப்புறம் நம்ம கைரேகை பார்க்கணும். எல்லாம் பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். டைம் வேணும். அதை விட்டுட்டு சும்மா ஏதோ ஒரு சொல்கிறது பணத்துக்காக அந்த மாதிரி அவர் பயப்படுத்தி நம்ம பணம் வாங்குறதுக்காக அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, பாவம். ஸோ கண்டிப்பாக திரும்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும். நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோ நீங்கள் புக் பண்ணால் இப்படி சயின்டிஃபிக்காக ஒரு ஜாதகம் பார்த்து உங்கள் லைஃப்பில் நடக்கிற அத்தனை விஷயங்களை பற்றி நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு இது நம்பிக்கை இல்லை. இப்போ நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நவகிரகங்கள் விட்டுடுங்க, சூரியன் பாருங்கள். சூரிய கிரகத்தோட எனர்ஜி எப்படி நம்ம மேலே சைக்காலஜிக்கலாக ஃபிசிக்கலாக எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அங்கேயும் நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு கிரகத்தோட எஃபெக்ட் நம்ம லைஃப் மேலே எப்படி ஆகிட்டு இருக்கு. வெறும் சூரியன் எவ்வளவு நம்ம மேலே எஃபெக்ட் பண்ணுறா, எவ்வளவு நம்ம சைக்காலஜிக்கலாக நம்ம மூட் ஸ்விங்ஸ் மூட்ஸ் சேஞ்ச் பண்ணுறா, அதை விட்டு வேறு கிரகங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் நீங்கள் அது பாரு பாருங்கள். சயின்டிஃபிக்காக ஒரு நாள் சயின்ஸ் வந்து இது நமக்கு சரின்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. தனுசு ராசியில் பிறந்தவருக்கு வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, தனுசு ராசியோடு ராசியாதிபதி வந்து குரு கிரகம் வந்து அஷ்டம பாவத்தில் இருக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. எப்படி ஜூபிட்டர் கிரகம் வந்து எந்த கிரகமும் கெட்டதுக்காக என்ன எந்த கிரகமும் வந்து நல்லது கிடையாது. எல்லா கிரகமுமே அதுக்கு அதுக்கு இருக்கிற அந்த லார்ட்ஷிப் மேலே தான் தன்னோட ரிசல்ட் கொடுக்கும். இப்போது நீங்கள் இது பாருங்கள், கர்க்காடக ராசி பார்த்தாங்கன்னு அது ஷஷ்டியாதிபதி தான் நமக்கு குரு கிரகம். அது எப்படி நல்லது பண்ணும்? சும்மா குரு கிரகம் அது நல்லது பண்ணிடும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அந்த கிரகத்துக்கு இருக்கிற ரோல் மட்டும்தான் அந்த ப்ளே பண்ணும் அந்த கிரகம்.
இது நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். உடம்பு பிரச்சனை especially digestion related, stomach related issues இவருக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டி வீடு வாங்குறதுக்காக நல்ல டைம் கிடையாது. ஆனாலும் கூட ரொம்ப தெரிய வேண்டியதாக இருக்குது. ரொம்ப தெரியணும். நீங்கள் எப்படின்னா அன்னெசரி நீங்கள் ஜெர்னி ஷார்ட் ஜெர்னி பண்ணால் தான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும். அப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் பண்ண முடியும், பண்ணலாம். மூணாவது வீட்டில் இருக்கிற ராகு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு அண்ணன் தம்பி நடுவே கண்டிப்பாக பிரச்சனை வர்ற வாய்ப்பு இருக்குது. எங்கர் சிப்ளிங்ஸ் கூட பிரச்சனை கண்டிப்பாக வரும், அது கூட ப்ராப்பர்ட்டிக்காக. ரெண்டாவது வீட்டில் இருக்கிற ராசியாதிபதி வந்து ஃபோர்த் ஹவுஸுக்கு போனதுனால ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் விற்று நீங்கள் பணம் வாங்குற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அங்கே உங்களுக்கு லாபம் இருக்குது. ஆனால் வாங்குறதுக்கு இது நல்ல டைம் கிடையாது. செல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். ஸோ அஷ்டம பாவத்தில் இருக்கிற குரு கிரகம் பார்த்தாலும் கூட எங்கேருந்தும் உங்களுக்கு ஒரு ஃபைனான்சியல் சக்ஸஸ், ஃபைனான்ஸ் வர்ற வாய்ப்பு இருக்குது. அது வந்து பூர்வீக சொத்துனாலே வரலாம், எங்கேயோ இங்கே கொடுத்துருக்கிற பணம் நீங்கள் திரும்பி வரலாம். இந்த மாதிரி சில பேருக்கு இன்சூரன்ஸ் பணம் வரும், லீகல் டிஸ்பியூட் இருந்தால் அங்கேருந்து பணம் வரும். இந்த மாதிரி சடன் கெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வேலை உங்களுக்கு பணம் கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது இந்த மாதத்தில் இதில் தனுசு ராசியில் பிறந்தவருக்கு. ஸோ பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற அந்த அத்தனை பாப கிரகம்னு பார்த்தா கண்டிப்பாக இது வந்து ஹாஸ்பிட்டலைஸ் போ ஆகிற சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் உங்களுக்காக இல்லை, வேறு எவருக்காக கூட நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அங்கே இருக்கலாம். நிறைய பிரச்சனை இருக்குது. அன்னெசரி செலவாகும் பணம். அந்த பணத்தை நீங்கள் காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணணும். எதுக்குன்னா அன்னெசரி செலவுகள் இந்த டைம் பீரியடில் இருக்குது. அன்னெசரி எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் கொஞ்சம் யோசித்து போகணும். அப்படி அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இலவென்த் ஹவுஸில் இருக்கிற வந்து ச இலவென்த் ஹவுஸில் இருக்கிற புதன் பார்த்தா உங்கள் ஸ்பௌஸுக்கு வந்து உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு வந்து வேறு ஜாப் கிடைக்கல, அவர் கரியரில் அவருக்கு முன்னேற்றம் வந்துடணும். இந்த டைம் பீரியடில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது இந்த ராசியில் பிறந்திருக்கிற ஸ்பௌஸ்களுக்கு, லைஃப் பார்ட்னர்களுக்கு. ஸோ யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை வந்துட்டு இருக்கோ இந்த ராசியில் பிறந்தவருக்கு வந்து அவர் வந்து குரு கிரகத்துக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது மந்திரத்தை ரெகுலராக சாண்ட் பண்ணணும். இப்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ க கல்யாணம் டிலே ஆகிட்டு இருக்குது, வேலை கிடைக்கல, ஜாப் கிடைக்கல, அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது பார்க்கணும். அதில் வந்து யோகம் இருந்தால் போதும், கண்டிப்பாக அதுக்கு வந்து எந்த விதமான பூஜை பண்ணுற தேவையில்லை. ஒரு வேளை யோகம் இல்லை, லேட் ஆகிட்டு இருக்குன்னா நாமே டெடிக்கேட்டடாக ஏதாவது பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணால் நீங்கள் போயிட்டு பெருசான ஹோமம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அப்படி இல்லை, நீங்கள் தான் மந்திர ஜபம் பண்ணணும். மந்திர ஜபத்தை நீங்களே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம். இவ்வளோ தான். இது பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு ஜப்பமாலை எடுத்துக்கிட்டு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் பாஸ் ஃபாலோ பண்ணி பண்ணலாம், இல்லை நீங்கள் புக் பண்ணலாம், உங்களுக்காக அடுத்தவர் பண்ணுவாங்க. இப்படி செஞ்சு பண்ணால் இந்த உங்கள் பிரச்சனைலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம். ஒரு வேளை உங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக இருந்தால் அது அது கம்மியாயிடும், நியூட்ரல் ஆகிடும். இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பக்தி இருக்கணும், டெடிக்கேஷன் இருக்கணும், அவருக்கு தான் அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூஜை புக் பண்ணுங்க பைரவி ஆஸ்ட்ரோவில். ஜாதகம் கூட அவ்வளோ சயின்டிஃபிக்காக பார்க்குறதுக்காக நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோவில் உங்கள் பூஜையை, ஜபத்தை, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க.